வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது நம்ம UZHAVAN REAL ESTATE சூப்பரான ஒரு சைட்டு பார்க்கலாம் சார். வாங்க. Pure red soil. ஆமாங்க சார். இதில் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு சூப்பராக பண்ணலாம் சார். இதில் மூணு சர்வீஸ் இருக்குது. பதினஞ்சு ஏக்கர், மூணு கிணறு இருக்குது, மூணு இலவச மின்சாரம் இருக்குது. ஆமாங்க சார். இதோட வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்தவாசி டு செய்யார் அந்த ரோட்டில் இருந்து கரெக்டாக நம்ம சைட்டுக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டர் தான் சார். அஞ்சு கிலோமீட்டரில் கரெக்டாக நமக்கு ஒரு நாலரை கிலோமீட்டர் தூரம் தார் சாலை, ரைட்டுங்களா. அதுக்கப்புறம் வந்து மண் ரோடு. மண் ரோடு வந்து பொது ரோடு, பஞ்சாயத்து மேப்பில் இருக்கக்கூடிய ரோடு தான் சார். ஆமாங்க சார். மீதி டீட்டெயில்ஸ் வந்துன்னா நேரடியாக கால் பண்ணுங்கள், நான் மீதி டீட்டெயிலை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா. வாங்க நம்ம சைட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள் சார், இப்போ நம்ம ஃபுல்லாகவே வந்து சைட்டுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆமாம், ஃபுல்லாகவே வந்து கடலக்காய் போட்டு போட்டிருக்கிறதுக்காக ஏர் ஓட்டியிருக்காங்க. கடலக்காய் போட்டு எடுக்கிற மூமெண்ட்டில் தான் இருக்குது நம்ம பார்க்க போகிறது, ரைட்டுங்களா. பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து சைட்டு தான். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த ஒரு விதமான இதுவும் கிடையாது சார். சூப்பராக ஃப்ரீயாகவே இருக்குது. ஆமாம், இப்போ டோட்டலாக பென்சிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டோட்டலாக ஜம்பிங் எதுவுமே கிடையாது. பதினஞ்சு ஏக்கர் அப்படியே ஒரே ஸ்கொயராக வந்து இருக்குது. பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்றதை ஃபுல்லாகவே நான் வீடியோவிலே காமிச்சிருக்கேன். லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். முன்னாடியே வந்து நான் காமிச்சிருப்பேன் அந்த மண் ரோடு வந்து எந்த இதில் வந்து டச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. மீதி அந்த ரோட்டோடைய ரோட்டோட விஷயங்கள், இடத்தோட விஷயங்களோ இல்லை ரோட்டோட விஷயங்களோ என்ன பற்றி கேட்கணுன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிளியரன்ஸாக நான் உனக்கு டீட்டெயில்ஸை கொடுக்குறேன், ரைட்டுங்களா. இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன், ரைட்டுங்களா. இது ஃபுல்லாகவே வந்து சைட்டு தான், ஓகேங்களா. இதில் வந்துட்டு ஃபார்ம் ஹவுஸு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை அந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சூப்பரான ஒரு ப்ளேஸ்ன்னு கூட சொல்லலாம் சார். ஆமாம், எப்படின்னு சொன்னீங்கன்னா இதிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஒன் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு வந்து ஏரி இருக்குது. அந்த ஏரியோடைய தண்ணி பாசனம் வந்து நமக்கு, அதாவது இந்த ஊற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கிணத்தோடைய அந்த இதுக்கு நீர் மட்டம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் சார். புஞ்சையில் வந்து தண்ணி கண்டிப்பாக நிற்காது. நின்றுருந்தேன்னா நமக்கு சாயிலோடைய டிஃப்ரெண்ட்டான கலர் வந்து மாறி இருக்கும், ரைட்டுங்களா. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து தேக்கு இருக்குது, தேக்கு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஃபீல்டு வந்து எடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபீல்டு வந்து எடுத்துட்டாங்க. இப்போ வந்து சும்மா அந்த இதுக்காக சைடில் இருந்தும் அந்த இது மட்டும் விட்ருக்காங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே ரெட் சாயில் தாங்க, மணல் கலந்த பூமி. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாயில் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு சென்ட்டின் விலை பதினஞ்சாயிரம். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாங்க. பாருங்கள், இதில் வந்து பைப் லைன் இருக்குது. ஒரு நாலு ஏக்கர் கிட்ட பைப் லைன் மட்டும் இருக்குது. மீதியோட இடத்துக்கு வந்து பைப் லைன் எதுவும் கிடையாது, ரைட்டுங்களா. ஃபஸ்ட்டு ஒரு சர்வீஸ் ஒன்று காமிச்சிருப்பேன். இது வந்து ரெண்டாவது சர்வீஸு. இன்னொரு மூணாவது சர்வீஸை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக நான் காட்டுறேன், ரைட்டுங்களா. பாருங்கள், தண்ணி நீர் மட்டம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பரான ஒரு சைட்டு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா, அதனால் தண்ணி வந்து இறைக்காதனால கலர் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே இறைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்தது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். மாட்டுறாங்க பாருங்கள், இபி சர்வீஸு. ரைட்டுங்களா? மிக குறைந்த விலையில் எல்லாமே பார்ப்ப பார்த்துருப்பீங்க. ரொம்ப கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்குன்னா கொஞ்சம் நல்லா வாங்கலாம், இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான கம்மியான ரேட்டுக்கு தாங்க உங்களை தேடி வந்திருக்கு. பாருங்கள், சூப்பரான சைட்டு. ரைட்டுங்களா? தாம்பரத்துலேருந்து கரெக்டாக நமக்கு எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. செய்யாறில் செய்யார் வந்து நம்ம இந்த சைட்லேருந்து செய்யார் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் செய்யார். ஆமாங்க. காஞ்சிபுரம் வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டருங்க. ஓகேங்களா? இந்த பத் இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் எதனா வேணும்னா உங்களுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். முன்னாடி வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், நான் கிளியரன்ஸாக என்னன்றதை சொல்கிறேன். ரைட்டுங்களா? பாருங்கள், ஃபுல்லாகவே சைட்டு தான். பக்கத்தில் இருக்கிற இடம் எல்லாமே விவசாய லேண்டு தாங்க இருக்குது. மற்றபடி பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. பாருங்கள், ஃபுல்லாகவே சைட்டு. நம்ம சைட்டில் நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மியான ரேட்டுக்கு தாங்க வந்து பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கம்மியான ரேட்டில் இருந்தால் மட்டும்தான் நான் வீடியோ போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேங்க. ஓகேங்களா? கம்மியான குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்து நம்ம சைட்டை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. ரைட்டுங்களா? போடுற வீடியோ கண்டிப்பாக டேரெக்டாக உங்களுக்கு வரும். பாருங்கள் சைட் எப்படி இருக்குன்ட்டுன்னு பாருங்கள். சூப்பரான ஒரு ரெட் சாயில் மண். இதில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி கல் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நல்லா சூப்பரான பியூர் ரெட் சாயில், அந்த அளவுக்கு ஒரு நல்லா ஒரு சாயிலான மண் இடம் தாங்க இது. ரைட்டுங்களா? இந்த இடம் பிடிச்சிருந்தேன்னா நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். மேலும் எங்களுடைய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப்.